பிரதமர் அவர் நாங்க இலவச மின்சாரம் வீட்டுக்கு கொடுப்போம்னு இன்னைக்கு பேசிக்கிறார். கேட்டு வந்தேன். ஏயா யோ, தமிழ்நாட்டில் வந்தா பேசுற இத நாம இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற மாதிரியே டெல்லியில கெஜ்ரிவால் அறிவித்திருக்கிறார்,
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
அனைத்து பதினெட்டு வயது அடைந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். யாரை பார்த்து காப்பி அடிச்சது? தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதியை பார்த்து இந்தியாவே இன்று பின்பற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, Chennai யில பேசுறாரு. அவர் இதுக்கு முதல்ல எப்படின்னா வந்திருக்கிறாரா? Chennai யில வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? தென் மாவட்டங்கள்ல அங்க மா வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? அப்பெல்லாம் வராத ஒரு Modi இப்ப இங்க வராரு. எதுக்கு? பாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியுது, அதான் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லாம் ஜம்முன்னு சேர்ல உட்காந்துங்கிறீங்க. உங்க வீட்டுக்காரங்களாம் ரொம்ப பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல முடியுமா? வீட்டுல சேர்ல உட்கார வைக்க முடியும்? உட்கார வைப்பாங்களா? நீங்க மாட்டு நின்றுட்டு இருப்பீங்க, வீட்டுல அவங்க உட்காருவாங்க. நீ நின்றுட்டு இருந்த காலம். இப்ப அதைத்தான் பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னது, எல்லோரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம், அனைத்து மதத்தினரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அதைத்தான் இன்று தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். விவசாயிகளா அவர்களுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்தவர் யாரு? தலைவர் கலைஞர். அவர் கொடுத்தார், இலவச மின்சாரத்தை கொடுத்தார். இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு அங்க இருந்து பிரதமர், அவர் நாங்க இலவச மின்சாரம் வீட்டுக்கு கொடுப்போம்னு இன்னைக்கு பேசிக்கிறார். கேட்டு வந்தேன். ஏயா யோ, தமிழ்நாட்டில் வந்தா பேசுற இத விவசாயிகள் பட்ட பாட்டை எல்லாம் பார்த்து கலைஞர் ஆட்சி காலத்திலே இலவச மின்சாரம் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் அதை கொடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, உரிமை பெண் திட்டமாக ஆயிரம் ரூபாய் மாதங்களுக்கு உரிமைக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்களா பத்திரிகையில, டிவியில பாத்தீங்களா? ஏன்னா எல்லாம் நீங்க தான் இப்ப எல்லாம் நாங்க சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிறத எல்லாரும் டிவி பாக்குறீங்க. அந்த டிவி யார் கொடுத்தது? உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கா? டிவி இருக்கு. அந்த டிவியில நீங்க பார்த்திருப்பீங்க காலையில, நாம இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற மாதிரியே டெல்லியில கெஜ்ரிவால் அறிவித்திருக்கிறார், அனைத்து பதினெட்டு வயது அடைந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். யாரை பார்த்து காப்பி அடிச்சது?
தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதியை பார்த்து இந்தியாவே இன்று பின்பற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் தளபதி. அவருக்கு பிறந்தது அந்த புலிக்கு பிறந்த பூனையாகுமா? அவரும் இன்று அவர் ஒரு இளைஞர் மேம்பாட்டு அமைச்சராக இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் என்ன செஞ்சாரு? நீட்டை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கையெழுத்தினை பெற்று அறிவித்திருக்கிறார். அவரும் சொல்லிட்டாரு. உதயநிதி இப்பொழுது கூட என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? இந்த நீட்டை ஒழிச்சா, இந்த இந்தியா கூட்டணி வந்தாதான் நாங்கள் நீட்டை ஒழிப்போம் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வார்த்தை, தளபதியினுடைய வார்த்தை, இவைகளையெல்லாம் கேட்டு நாம் இங்கே வந்திருக்கிற அனைவரும் இங்கே எல்லோரும் சொன்னதை போல எல்லோருக்கும் நாம் வாக்களிக்க வேண்டும். தமிழகத்திலே நாற்பதும் நமதே, நாடும் நமதே என்ற உணர்வோடு நாம் செயலாற்ற வேண்டும். இன்னைக்கு ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, chennaiயில பேசுறாரு. அவர் இதுக்கு முதல்ல எப்படின்னா வந்திருக்கிறாரா? chennaiயில வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? தென் மாவட்டங்கள்ல அங்க மா வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? அப்பெல்லாம் வராத ஒரு Modi இப்ப இங்க வராரு. எதுக்கு? அப்பா உங்களுக்கு எல்லாம் தெரியுது, அதான் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அதுக்காக வராரு, வடக்குள்ள வராரு, அந்த மாதிரி வராரு. மதுரையில எய்ம்ஸ் கட்டுவோம்னு சொன்னாரு. அதுதான் உதயா அவர்கள் போன தேர்தலிலேயே அந்த செங்கல்ல வைத்து காட்டியே அந்த பகுதிகளிலே எல்லாம் வெற்றி பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். அந்த செங்கல் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த எய்ம்ஸை கட்டுவதற்கு வாய்ப்பு இல்லாத ஒருத்தர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப அக்கறையா வராரு. வெள்ளத்துக்கு வரல, இங்க மட்டும் இல்ல, மணிப்பூர்ல நடந்த அங்கேயும் போகல, எங்கேயுமே பாராளுமன்றத்துக்கே சரியா போகாத ஒருத்தர் அவர் இன்னைக்கு வந்து நான் அக்கறையா பேசுறாருங்கிறீங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்குது, அவருக்கு தெரியும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிலேயே நாம் ஒழிக்கப்பட்டு விட்டோம் என்பது அவருக்கு தெரியும். அந்த உணர்வோடு தான் அவர் என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் இன்று தளபதி அவர்கள் மயிலாடுதுறையிலே அங்கே இருக்கிற அவருக்கு சொந்தமான அந்த மாவட்டங்களிலே, அதுதான் இவருக்கு சொந்தமான தம்ப டி கே சிவகோனுக்கு அந்த மாவட்டம் தான், அங்கே சென்று இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்பி கொண்டிருப்பவர் நம்முடைய தளபதி அவர்கள். நாங்கள் செய்கிற திட்டங்களின் மூலமாகவே இவைகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.